சிறுநீரக செயலிழப்பு யாரை அதிகமான அளவு பாதிப்புக்கு உள்ளாக்குகிறது?
மோஸ்ட்லி இந்த வர பேஷண்ட்ஸ் வந்து சோஷியலி டிப்ரைவ்டு, அதாவது வசதி கம்மியாக இருக்கவங்க, கூலி தொழிலாளிகள், லேபரர்ஸ் அவங்களுக்கு இருக்குது. மெயின்லி அக்ரிகல்ச்சர் ஃபார்மர்ஸ். முக்கியமான காரணம் வந்து இந்த அக்ரிகல்ச்சர்ஸ் ஃபார்மர்ஸ்னால் இந்த ஃபீல்டு ஒர்க்கர், அங்கே போய் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு போதியமான அளவு தண்ணி எடுத்துக்கிறது கிடையாது. So water intake is very very important. தண்ணி குடிக்கிறது முக்கியமான விஷயம். நிறைய வேர்வை இது பண்ணோம். அது இல்லாமல் எக்ஸ்போஷர் டு பெஸ்டிசைட்ஸ், பூச்சிக்கொல்லி மருந்தோட இருக்கும். அப்புறம் அந்த வாட்டர் குவாலிட்டி, வாட்டரில் நிறைய தாது பொருட்கள் சொல்லுவாங்க, நிறைய டாக்ஸின்ஸ் இருக்கும், அதோட குவாலிட்டி. இந்த முக்கியமான காரணம் வந்து ஏன் இந்த சோஷியலி டிப்ரைவ்டு, பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிற அந்த கூலி தொழிலாளிங்களுக்கு ஏன் இந்த இவ்வளோ கஷ்டங்கள் வருதுன்னா இதெல்லாம் முக்கியமான காரணம்.